பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, 27 நட்சத்திர தொகுப்பில் 14வது நட்சத்திரமாகிய ஒளி மிகுந்த சித்திரை நட்சத்திரத்தை பற்றி இன்று பார்ப்போம். தெய்வ பிரதிஷ்டை, உபநயனம், கிரகப்பிரவேசம், கிரக ஆரம்பம், முடிசூட்டுதல் ஆகிய செயல்கள் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் செய்யலாம். பெண்மை தன்மை உள்ளது. விவசாயி, தன் உடலை பேணுவதில் மிகவும் நாட்டம். நட்சத்திர எண்ணிக்கை 1. முத்து போன்ற ஒளி வீசும் நகைகள் கொண்ட நட்சத்திரம். இது புழங்கக்கூடிய இடங்கள் நகைகள் மற்றும் பொருட்கள். சித்திரை ஒரு ராட்சச நட்சத்திரம். சித்திரை மேன்மையானது என பொருள் தரும். அழகான ஓவியங்கள், கண்ணை கவரும் பொருள்களை குறிக்கும். கலைத்திறன் உண்டு. விஸ்வகர்மா என்ற தேவலோக பொறியாளர் இதனுடைய அதிதேவதை. மிருதுவான நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தில் லக்னம். வண்ணமயமான ஆடைகள், உடைகள், நகைகள் அணிபவர். எதிர்ப்பாளரால் மிகவும் விரும்பப்படுபவர். பல்வேறு விதமான தொழில்களை புரிந்து சாதனை செய்பவர். இவருடைய எண்ணங்கள் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். தான் பிறந்த இடத்தை விட்டு தொலைதூரத்தில் வசிக்கும் வாய்ப்புகள் இவருக்கு அமையும். ஜென்ம நட்சத்திரம் சித்திரையாக இருக்கப்பட்டவர்கள் சிற்பம் போல அழகாக இருப்பார்கள். அழகான உடல், கவர்ந்திழுக்கும் கண்கள், அழகான உடைகள், பல பலவென ஒளி வீசும் அணிகலன்கள் அணிந்து வலம் வருவார்கள். வெளிநாடுகளில் வசிப்பவர்கள், விவாதம் புரிபவர்கள், விவாதத்தில் வெற்றி பெறுபவர்கள், பாவச் செயல்கள் தனக்கு தெரியாமல் செய்பவர்கள், பல்வேறு விதமான உறவுகள், நடவடிக்கைகள் உள்ளவர்கள், அழகான ஆடைகள், வாசனை திரவியங்கள் பெற்றிருப்பார்கள். அறுவை சிகிச்சை மருத்துவராகவும் இருப்பார்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆடை தானம் செய்ய செய்ய இவர்கள் வாழ்க்கை முன்னேறும். குறியீடு முத்து அல்லது ஒளி வீசும் நகை. இதனுடைய தேவதை துவஷ்டா மற்றும் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மா. நட்சத்திரம் கன்னியில் காதோர பகுதியில் இருக்கும் ஸ்பைகா என்ற நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் மிக சுபமான நட்சத்திரம். வெற்றி, செல்வம், படைப்பாற்றல் மிக்கது. கலை ஈடுபாட்டையும் இந்த நட்சத்திரம் குறிக்கிறது. இந்த உலகை படைத்த சிற்பி விஸ்வகர்மா இந்த உலகை படைத்து உலகை வாழ வைத்து நீண்ட ஆயுளும் தந்து உலகை வாழ வைக்க பிறந்த இந்த நட்சத்திரம். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்பவர்கள், வாய்ப்புகளை புதிதாக உருவாக்கி அதில் வெற்றியும் பெறுபவர்கள். இவர்கள் கவர்ச்சி, வசீகரம், மயக்கும் தன்மை, தேஜஸ் உள்ளவர்கள். அழகான கண்கள், சீராக அமைந்த உடல், பிரகாசமான வண்ணங்களை, கலர்களை விரும்புபவர்கள். இது ஒரு புரிந்து கொள்ள முடியாத ஒரு நட்சத்திரம். திடீரென ஏற்படும் உள்ளுணர்வு மிக்கவர்கள்.
எந்த நேரத்தில் எந்த இடத்தில் எதை பேச வேண்டும், எந்த சபையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற இங்கிதம் தெரிந்தவர்கள், படைப்பாற்றல் மிக்கவர்கள், கலையுணர்வு மிக்கவர்கள், கலைப்பொருட்களை தன்னகத்தை கொண்டவர்கள், கலைப்பொருட்களை படைப்பார்கள், பாடகர்கள், நடிகர்கள், நவரத்ன வியாபாரிகள், தங்க நகைக்கடை வைத்திருப்பவர்கள் அனைவரும் இந்த நட்சத்திரத்தின் ஆளுகையில் உள்ளவர்களே. மாய தோற்றங்களிலும் தவறான நம்பிக்கைகளிலும் ஈடுபாடு கொண்ட இவர்கள் அதை விடுத்து யதார்த்தமான இந்த உலக வாழ்க்கைக்கு திரும்பும் பொழுது இவர்கள் வாழ்க்கையில் வெற்றியடைவார்கள். சுயநலமாக இருக்கும் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் தன் மனதில் பொதுநலத்தை வளர்த்து கொண்டால் இன்னும் சிறப்பாக முன்னேறுவர். சித்திரை ஒளி மிகுந்த ஒரு சிறப்பான நட்சத்திரம். இந்த காணொலி பிடித்திருந்தாலும் விரும்புங்கள், பிடிக்காவிட்டாலும் விரும்புங்கள். உங்கள் காஞ்சி கோயில் ஜோதிடன் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.